கோவல என்ன சனத்தவுல மாரி பார்த்துக்கிறியா?
உன் தொப்புள்ள வாட்டில நான் பம்பரம் விட்டுட்டுமா, நான் தாலி கட்டிட்டு புள்ளின்னு போட்டமா.
தம்பி,
கடலுக்கு கப்பல் அழகு, உன் தங்கச்சிக்கு தொப்புள் தான் அழகு.
கடலுக்கு கப்பல் அழகு.
தூக்கி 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 போட்டான்.
யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர் என்ன?
ஐயா, இந்த விஜயபுரி நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவள். என்னுடைய பெயர் தான் ஸ்ரீதேவி. பெயர் சொல்லிட்டேன்.
ஸ்ரீதேவி. நில். ஒரு பெண்ணுக்கு உயிரிலும் மேலானது கற்பு. அப்பருவத்தை கற்பிணியை காப்பாற்றினார். என்னை யார் என்று அறியாமல் சொல்கிறாய்? இது முறைதானா?
ஆமா, நீங்க யாருங்க?
நான் யார் தெரியுமா? இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயரோ சுந்தர்.
ஏங்க உங்களை நான் பார்த்ததே இல்லையே.
நீ மட்டும் கிடையாது, இங்கு இருப்பவர் யாருமே என்ன பார்த்திருக்க முடியாது.
ஏன் வடகமாடி போய் ஸ்டேஷன்ல வரியா?
ஆமா, காலைல தான் ஜாமீன்ல வந்தேன்.
எம்மா ரவுடி பழக்கத்துமா?
அதே உரைத்து அயல்நாடு சென்றிருக்கிறேன், பட்ட படிப்பை முடித்திருக்கிறேன், எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன். இருந்த பொழுதிலும் அவர் மீது வராத காதல் உன்னை பார்த்த உடனே வந்துவிட்டது.
கோவிந்தா கோவிந்தா.
அம்மா பேரு தாண்டா அஞ்சல கபில புத்துட்டார நெஞ்சில.
வேண்டாம் வேண்டாம்.
வாடி நீ வாடி நீ குல்பி குல்பி செல்பி செல்பி.
கொண்டையத்தை வெட்டிக்கிட்டு
மைமா பேரு தாண்டா அஞ்சல கபில புத்துட்டார நெஞ்சில.
சிக்கி சிக்கின்னு நடக்கிற நடையில
ஜிங்கி ஜிங்கின்னு நடக்கிற நடகிற மூளை விட்டு பத்திக்கிற மேடையில
நடக்கிற
மேடையில மத்த மேடையில
எங்க போன நீ கூத்தினு பாருட குடிகுடின்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ண மூடி திறந்து பார்த்தா நீ பூமா காணும். சிலாக்கி சிலாக்கினி திரும்பி முத்த ஜிலாப்பி அவன்
ஏ மைமா மைமா மாமே உனக்கு தாமா. ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா. மைமா பேரு தாண்டா அஞ்சல கபில புதுட்டாள நெஞ்சில.
இருக்கிற பிராய்த்தானி சிரிக்கிற கிவிட்டா இவனை பாதல ஆகி போச்சு. இருக்கிற பிராய்த்தானி சிரிக்கிற கிவிட்டா இவனை பாதல அண்ணானு சொல்லுவான ரொம்ப அவசியட்டா. உன்னால நான நான ஆயிட்ட நீரவம் ஸ்ரீராமன் மனையை கட்ட
ஏ மைமா மைமா மாமே உனக்கு தாமா.
அம்மா வேணாங்க. ஐயோ என்ன தலையாட்டி விருப்பம் இல்லாம
ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா.
மாமா இதாகிற மாமா இதாகிற மாமா.
மைமா பேரு தாண்டா அஞ்சல கபில புதுட்டாள நெஞ்சில.
எங்க என் கற்பனை கண்ணா. டேய் வலி பாதி.
ஆ
ஏய் போடு போடு.
நடுகே காட்டு மல்லி பூத்திருக்கு யாரு மத பார்க்கலையே எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள வருமா வருமா வீட்டுக்குள்ள வழி நடுகே காட்டு மல்லி.
லைட்டு போட்டு லைட்டு
வடிகால் கத்துற மாதிரி இருக்குதுங்க. என்னங்க என்ன விடுங்க, என்ன விடுங்க,
ஏய் பல்ல போடுறா, பல்ல தெரிஞ்சு போறா.
என்ன விடுங்க.
எந்த எண்ணெய் ஒண்ணு
எதுக்குடா என்ன எதுக்கு என்ன
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்குவாதம், இளைப்பிள்ளை வாதம், தீக்காய தன்பு போன்ற வழக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. S Srinivasan, B P T N A K P கசர்க physiotherapy, Akash clinic number நூத்தி ஐந்து, நபி நாயக தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், Polur road, Chetpet, four zero four one eight one two five three one six eight.
ஏண்டாடி தவணை நாடகம் விரைந்து சீக்கிரம் வாடானா பொழுதுமே நாலு மணிக்கு வந்து சேர்த்துட்டே என்று சுற்றுறான் பாரு.
ஏய், நீங்க தானே எண்ணெய் விட சொன்னீங்க.
டேய், இந்த எண்ணத்துக்கு இந்த எண்ணத்துக்கு டேய் அண்ணன் கொடுத்த அந்த எண்ணெய்
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, வரவாதத்துக்கு ஒரு மனுஷனுக்கு தேவையான முதல் எண்ணெயே இந்த எண்ணெய் தான்.
முக்கியமான எண்ணெய்.
ஆமா, எல்லாரும் கேட்டுங்க, முக்கியமான எண்ணெய்ங்க இது.
எப்படி எப்படிரா
பா, நம்ம உடம்புல எந்த நோய் வச்சு தாங்க முடியாது.
வலி வேதனையில தவிக்கும் பொழுது துடிக்கும் பொழுது
இந்த எண்ணெய் ஊற்றிக்கின்னு போடலாம் நம்ம.
என்ன இந்த மண்ணெண்ணெய் எங்க ஊத்தாங்க?
இதுதான் மண்ணெண்ணெய். ஏய் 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 யாரு யாரு என்ன பிரச்சனைக்குதா?
ஆதாரம் தான் பெருசு.
யார் வாஜார் கூப்பிட்டு வர சொல்லு, வெளியே வர சொல்லு. ஆமா ஆமா, வா வா.
பூவரசா பூவரசா, ஐயோ நாடா பாட முடியல, பேச முடியல, தொண்டை கட்டிட்டு இருக்கு, கர்ற கர்ற கர்றது.
அழாத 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 அழாத. என்ன என்னம்மா தொண்டை கட்டிக்குது? கரந்தா கை கைத்து தூக்கு மேல.
ஆமா, பாஞ்சு நாளைக்கு மேல ஆயிட்டு அந்த மாதிரி தான் ஆயிடுது.
இப்ப அஞ்சே நிமிஷத்துல பார்த்து சொல்லிடுறேன் பாரு.
ஐயோ
கைத்து தூக்கு. ஆ அப்படியே.
டேய்
என்னத்துக்கு அடிச்சு கிடப்பா பார்த்து.
குழந்தை போய் ஏன் அடிக்கிறான் அவன்? பைத்தியக்காரன் இல்ல, பைத்தியக்காரன் இல்ல.
ஏய் ஏய் வயிற்றுக்காரமா
அவன் என்ன செய்தான்னு பாரு.
கரெக்டா தானே பார்த்துக்கிறேன்.
சரி, குழந்தை சின்ன பிள்ளை,
நீ கைத்து தூக்குமா, அப்படியே இரு. ஓ எனக்கு வந்து டோரி கண்ணு.
கோரிக்கண்ணு மேல பாக்குற மாதிரி எப்படி?
கீழே பார்த்தா தான் மேலே பார்க்குறேன், மேலே பார்த்தா தான் கீழே பார்க்குறேன். இப்போ நான் கீழே இருந்து மேலே பார்த்துக்கிறேன்.
எங்க கீழே
தூக்கு கைத்த. மா இருக்கும் தொண்டையில் கிச்சு
கைய வைக்காத, கூச்சமா இருக்கு.
ஏன்னா
கிச்சு இருக்கிறது.
ஐயா ஐயா, கிச்சு கிச்சா என்ன
எஸ்,
என்ன மருந்து சொல்லுங்க ஐயா.
ஐயா மறந்துக்குது? சாப்
சக்தி மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சி கிச்ச போகுங்க.
My God. ஏய் அம்மா
ஏ மோர்ற கடைய நூறா அந்த மாதிரி சாப்பிட்டவங்களா உட்காந்து ஆட்டம் பார்ப்பாங்க, எல்லாம் எழுதி போடுவாங்க.
சொல்லுமா. கிடையாது கிடையாது சாமி, உனக்கானா வியாதிக்குதான்.
அந்த அடையாளம் இந்த வண்ண விளக்க போட்டு போட்டு என் கண் பார்வையே போச்சு, சரியா தெரியல.
அவன் என்ன பண்ண? ஐயோ கண்ணு சரியா தெரியல. கண்ணகாமி. ஆமாங்க, ஏன்னா இதுக்கு மருந்து நான் வச்சுங்கிறேன்.
எதுல வச்சுங்கிற?
என்
ஏ சீ
பையில
பை பை
ஏ
பையில.
பை
பீ மச்சான்,
ஏ
பை பையிலுக்குது. இங்க வா, நான் மருந்து வச்சுங்கிறேன்.
ஏ என்னென்ன பொருள் சேர்க்கணும்?
ஆனா கூட பொருள்லாம் சேர்க்கணும். நேராக மார்க்கெட்டுக்கு போறேன்.
ஆ சேர்த்துட்டுக்க போயிடும்.
மார்க்கெட்டுக்கு போய் கருவாட்டில் ரத்தம் கால் லிட்டரு வாங்கிக்கோ.
ஆ கருவாட்டு ரத்தம் கால் லிட்டரு, ஆ
கால் லிட்டரு. கொசு மூத்திரம் ஒரு அரை லிட்டரு.
அரை லிட்டரு
ரெண்டுத்தையும் அந்த குண்டால போட்டு பீஞ்சி நைட்ல படுக்கும் போது நைட்ல ரெண்டு சொட்டு விட்டுன்னு படு.
பிழிஞ்சி, ஆ
காலைல எழுந்து பாரு, கண்ணு புழுகு புழுகுன்னு தெரியும்.
கருவாட்டு ரத்தம் கொசு மூத்திரம்.
விடுங்க விடுங்க அவனை விடுங்க.
இன்னும் நீங்க காதலிக்கிறீங்களா?
இல்லடா செத்துருவேன்.
இத பாருங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. ஆமாங்க, எப்போது என் கரம் உன் மீது பட்டதோ உங்களுடைய கரம் என் மீது பட்டதோ காலமெல்லாம் நாம் இருவரும் சந்தோஷமா வாழ வேண்டும்.
அப்படியா?
ஆனா ஒன்று மட்டும்தாங்க, இத பாருங்க, என்னை தவிர வேறு எந்த ஒரு பெண்ணும் வந்து ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க.
என்ன இதுவே சத்தியம் இருந்தாலும் அப்படியா?
என்னங்க முறைப்படி வந்து அண்ணன் பெண் கேளுங்க.
போச்சியா மானம் போச்சு, மரியாதை போச்சியா? எப்படியா உலகத்துல தலை நிமிர்ந்து நடந்துட்டு ஒரு யாரு என்ன கேள்வி கேட்கணும் பதில் இல்ல. ஒரு நாட்டு தளபதி யாரு உன் பொண்ணை கேக்குறாயா? இன்னைக்கு உன் பொண்ணை காட்டுவன், நாளைக்கு உன் பொண்டாட்டி கேட்க மாட்டாங்க.
ஏன் நான் என்ன சொல்றேன்னா, இனிமே இந்த நாட்டுல தளபதியார் இருந்தா நம்ம வீட்டுல ஒரு நல்ல விஷயத்துக்கும் நடக்காது.
என்னமா முதல்ல அவனை காலி பண்ணுங்க, நாட்டுல இருக்கக்கூடாது அவன்.
நம்ம காலி பண்ண வரணும். காலி பண்ணு சாமி
அவருக்கு ஒரு வேலை வச்சிருக்கிறமா
சொல்லு.
அவ்வளவுதான்.
தளபதியாரே.
எப்ப
தளபதியாவா? எதுக்காக அழைத்து தெரியுமா?
எதற்காக?
நமக்கு அடைய சிற்றரசர்கள் நமக்கு சேர வேண்டிய பகுதி பணத்தை செலுத்தி விட்டார்களா?
பாதி பேர் கொடுத்தாங்க, மீதி பேர் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏன் வாங்கிட்டு வரேன்?
நாட்டில் மழை இல்லையா, வறுமை என்று சொல்லிக் கொண்டிருக்கார்.
பஞ்சம் பாடி கொண்டுதான் இருப்பாங்க.
அப்படியா?
பணம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க, இல்லை என்றால் உன் திறமையை காட்டுங்கள்.
இவ்வளவுதானே?
தங்கள் ஆணைப்படி இப்போது
புறப்படுகிறேன்.
ஏய், அது அருகுதே இல்லையா? இல்ல கடவுளை மூளை எழுதி வச்சுக்கிறேன்னு இல்லை உனக்கு? ஏன் லூசா கிசா ஆயிட்டியா? இல்ல பைத்தியம் பூச்சி போச்சா?
ஏன்
என்னடா ஜட்டி உள்ள போட்டு மேல தான் சாட்சி போடுவாங்க. சாட்சி போட்டு மேல ஜட்டி போட்டுக்கிறேன், அறிவு இல்ல. குழந்தை கூட ஜட்டி உள்ள போட்டுக்கிறேன். ஏன் அவுத்து காமிட்டா ஜட்டியா? ஏன் பாக்குறோம்னா நினைப்பாங்க, என்னடா ரோஜா கம்பெனில இந்த மாதிரி இந்த தளபதி வாசம் ஆடுற ஜட்டி மேல போட்டாருன்னா யாருக்கு அசிங்கம்? உனக்கு ஒண்ணும் கிடையாதியா? உனக்கு சூடு சொல்றது கிடையாது, எங்களுக்கு சுருக்குன்னா.
யாராம?
ஏய், பலவாரம் சூடு போடுறேன்.
டேய், உலகத்துல யார் எதை பத்தி பேசுறேன்னே தெரியலடா.
பின்ன என்ன பின்ன நீ ஏன் போட்ட அந்த ஜட்டி மேல?
இப்ப சட்டி ஏன் மேல போட்டுன்னு வரணும் உனக்கு தெரியணும், இவ்வளவுதானே?
உள்ள தானே போடணும்.
நீ சின்ன பையன்.
என் ஜட்டி உள்ள இருக்குது.
இருக்கட்டும்.
பூமாட்ஸ் பாத்தியா?
என்னடா?
பூமாட்ஸ்
ஓ மேக்ஸா?
அது என்ன மேக்ஸ் விடு, நம்மளுக்கு வாயில அது வாயில வரல விடு.
ஓ மேக்ஸ்ரா? ஓ மாஸ்க் இல்ல.
ஏடா விடுறா.
ஏய்,
என்ன?
இப்ப இதுக்கு விளக்கு உனக்கு தெரியணும்.
ஆ
நீ சின்ன பையன்.
உனக்கு அனுபவம் பத்தாது. யாராவ? இப்ப இங்க நீதான் நடுவர்.
நான் நடுவர்.
ஆமா ஆமா.
அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, நானா சாலமன் பாப்பா எவனானே?
டேய், அந்த ஸ்தானத்துல உன்னை வைக்கிறேன்.
அப்படியா?
இவன் ஒரு கேள்வி கேட்கறான்,
அந்த கேள்விக்குள்ளான பதில் இப்ப உங்ககிட்ட தான் இருக்குது.
ஏன்னா
ஜட்டி ஏன் மேல போடுங்கிறன்னு கேக்குறான். இதுக்கு என்ன பதில் என்ன தெரியும்?
ஏங்க அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? ஏய் யார் அவன்? சட்டி உள்ள போட்டு மேல பேண்ட் போட்டா அவன் சாதாம பேண்ட் போட்டு சட்டி போடுறாரு, அவர் தான் சூப்பர் மேன்.
சாதாம
சபா சூப்பர் சூப்பர்.
அதுக்கு நீ டெய்லி சொல்ல மாட்டேன், உள்ள போட்டுடா போடா.
சத்தியம்
சட்டியா போட்டா நாய் புடுங்கிட்டு போடா.
சத்தமான சென்றார்கள் பிள்ளைகள் என்ன வரவில்லை.
இன்னும் வரவே
என்னாச்சு
ஐயோ, அது எங்க
இல்லையேங்க.
தெரியலையே.
போச்சுங்கன்னு தெரியல.
ஐயோ ஐயோ, எவனோ கருப்பு கத்துக்கிறான்டா, எவனோ கருப்பு அழிச்சுக்கிறான்டா.
என்னடா?
சாமி சாமி,
என்னடாச்சு?
ஓடு ஓடு.
என்ன குழந்தை அடிக்கிற?
ஆலமரத்தை எங்க போயிருந்த நீ?
அவங்க அம்மா திருன்னு பூஜை தேடிக்கிறான் பாரு கடவுள். வேணாம்
அது திருடனுக்கு வந்தா, அவங்க அம்மா திருடனுக்கு வந்தா.
பின்ன என்ன பின்ன உட்காரன்னு சொல்லிட்டு போறேன்னா
ஆ
ஏய்,
அங்க பின்னாடி முன்னூறு தோப்புல போன் பேசுங்க. நான் நேற்று யாருக்கு பேசின்னு இருக்கான்?
ஏய்
யார் எந்தங்க?
எவன் போன் பண்ணுவான் அந்த நேரத்துக்கு போய்
வெளிச்சமாக்குது. கட் அவுட் வந்து உட்கார்னா பின்னால போய் உட்காந்துக்க இருக்க எவனா கலர்னா என்ன ஆகுது?
கருப்பு கருப்பு ஆயிடுச்சானா இருக்கிற ஒரு கருப்பு ஆயிடுச்சானா எவன் பதில் சொல்றதா?
நான் பாக்கிறது கிடையாது. நீ பாட்டு கண்ணு உச்சி வந்து உட்காந்துக்கிற.
ஏய், பொண்ணு வளர்த்த தேவடியா சரி கிடையாது. அது சொல்லி தப்பு கிடையாது. அந்த பக்கம் பேசுறா, நீ இந்த பக்கம் பேசினுக்கிற.
ஐயோ அம்மா, அவங்க சொல்றதே கேக்குற அம்மா, நான் சொல்றது கேட்கவே மாட்டீங்களே.
என்ன சொல்ல போற?
அண்ணா, உங்களை பிரிந்து நான் தனியே நந்தவனை தனியே பண்ணா தனி நந்தவனத்துல பாம்பு.
ஆமா,
நோ, சரியா உட்காருண்ணா.
அம்மா
என்னண்ணா லேடிஸ் எல்லாம் வந்துக்கிறாங்க இந்த மாதிரி உட்காந்துக்கிற? குழந்தை பயப்படுதா இல்லையா? சரியா உட்காருண்ணா.
ஏண்டி பாம்பு படம் எடுத்து தடி பார்த்த உடனே எடுக்குது இப்பதான்.
எடுத்த படம் எப்படி யாரு போய் பாக்குறது?
அடுத்த வாரம் ரிலீஸ். உன் குடும்பம் தான்.
டேய், நாங்களாம் ஏசியில பாக்குற ஃபேமிலிடா நாங்க.
ஓ, ஏசியில பார்த்தாலும் ஓசியில தானே பாப்பீங்க நீங்க.
யார் அவன்?
ஆ,
அப்பா, உங்களுக்கு எல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
யாருன்னா செத்துட்டாங்களா?
யார் அவன்?
என்ன ஏங்க குடிச்சிட்டு ஆடி கிடக்கலாம், ஓவரா பேசிட்டு உதவ வாங்கி கிடக்கலாம்.
செத்துட்டாங்கன்னு மகிழ்ச்சியான செய்தி. அப்பா, திருமணத்திற்கு எனக்கு சம்மதம்.
ரைட்டு,
ஆஹா, போதும் போதும். ஏய், புறப்படு.
பெண் பார்க்கலாம் வாங்க.
அப்பா, நில்லுங்கள்.
வாங்க வாங்க.
அந்த சிரமத்தை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன்.
ஏப்பா,
ஏன்
பெண்ணை நானே பார்த்து விட்டேன்.
எந்த நாட்டு இளவரசி?
இதே நாட்டை சேர்ந்தவள்.
இது என்னடா கை குடையா?
ஆமா.
கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன். ஆனா கல்யாணம் கூட ஆடம்பரமா பண்ணிட்டாலே ஐயா. ஆனா பொண்ணு அச்சா அச்சா கூட நம்மள யாரும் எதுவும் கேட்க முடியாது.
எப்படிடா?
நம்ம வச்சுதான் சட்டம்.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புரியலையா?
புரியல.
அப்பா என்ன கேட்டாரு?
எந்த நாட்டு இளவரசன் கேட்டாரு.
நீ என்ன சொன்ன?
இதே நாட்டை சேர்ந்தவர்கள் உரைத்து
அப்புறம் யாரு?
ஏங்க இதே நாட்டை சேர்ந்தவர்கள் உரைத்து இளவரசி என்று கூறினேனா?
இந்நாட்டு இளவரசி அவங்க தான். ஆ, இளவரசி இல்லையா?
இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மைக்குரிய பிறந்தவள், அவளுடைய பெயரோ
ஆ,
ஐயோ ஐயோ,
ஸ்ரீதேவி.
ஐயா ஐயா, ஆ, அதானே
ஏய் ஏய் சுந்தர், இதுக்காக வெளிநாடு போய் படிச்சுட்டு வந்தேன். நம்ம அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன?
ஒரு மன்னர் பரம்பரை, நீ ஒரு நாட்டு இளவரசரி, ஏழ்மையான குடும்பத்துல பொண்ணு எடுக்கிட்டா இது வேலைக்காக.
ஏய், அதானே முடியாது முடியாது முடியாதுடா, சம்மதம் கிடையாது, சம்மதிக்க மாட்டேன்.
முடியாதா? எப்போதப்பா என் உயிரை நான் போய்
அது சங்கு பிடிக்குது, அதை நிறுத்தி சொல்லு. ஏய் சனி, நான் ஐவரா கோட்டை விடுறாரா?
ஏய், நான் பிரிவு குத்துக்கிறேன், நான் கத்ததில்ல.
ஏண்டா டேய், என்னை ஈடெடுத்த தாய் தந்தைகள் மகன் இறந்தவன அவங்க அழுகுறாங்க.
பிரிவு கம்மியா கொடுத்துக்கிறேன், நீ கத்தக்கூடாது. ஆமா,
உடன் பிறந்த ரத்த பசைய தங்கச்சி அழுகுறா.
ஆ, தப்பா நினைக்காதீங்க.
நீங்க எதுக்கு அழுகுறீங்க?
ஒரு குடும்பத்துல ரெண்டு ஆம்பளை பசங்க பிறகுங்க.
ஆமா
பெத்தவங்க கடமை என்ன? பிள்ளைய நல்லா வளர்த்து படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க உயிரோடு இருக்கும்போதே சொத்தெல்லாம் எழுதி வச்சிருவாங்க ஐயா.
ஆமா, கடமை.
அது பெத்தவங்க கடமை. அதே அப்பா அம்மால ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, ரெண்டு பிள்ளையும் வசதியா இருப்பான், என்னத்துக்கு புண்ணியம்? ஒரு வேளை கஞ்சி ஊத்த மாட்டான். அதே அப்பா அம்மா செத்துட்டு பிறகு போய் பாரு, ஊர் மெச்சுக்கிறதுக்குனாலும் ஐநூறு ரூபாய்க்கு மாலை கட்டி போடுவான், எட்டு கும்பிடணுவான், பதினாறு கும்பிடணுவான். எங்க அப்பா அம்மா காரியத்துக்கு கூத்து வச்சே தீர்னானுவான்.
நீ கூறுவார் உண்மைதான்.
ஆ,
ஈண்டெடுத்த தாய் தந்தைகள் வயதான நேரத்தில் முடியாத நேரத்தில் ஒருவேளை சாப்பாடு போட மாட்டாங்க.
ஆமா,
அதுவே செத்துட்ட பிறகு ஆடம்பரமா செலவு பண்ணுவாங்க.
ஆமா ஆமாங்க. அது மாதிரி நீங்க செத்துட்டு பிறகு யார் வந்து ஆயிராங்கன்னு பார்க்க போறீங்களா?
கிடையாது.
உயிரோடு இருக்கும்போது ஐந்துட்டுனா கவுரு எடுத்து போய் தூக்க மாட்டீங்க.
ஏய்
அப்பா, அண்ணன் இருந்து விட்டா நானும் உயிரோடு
என்ன
சாப்பிடியா? போய் சாவுங்க, போய் சாவு.
போ சாவு போ,
என்னப்பா பட்டுன்னு சொல்லிடுறா?
சாவர்கள்லாம் சாவுங்க.
என்னங்க நம்மளையும் மகன் இல்லைனா நானும்
அடுக்க மாட்டேன், போய் சாவு.
நீ சாவுயா?
செத்துருவேங்க.
சாவு பாரியா?
ஆமா.
போய் சாவு.
டேய்
போயிடா, கரண்ட் போயிடா.
கரண்ட் வச்சு சாவு வச்சிடவா?
முதல்ல இது சாப்பிட்டுட்டா போய் சாப்பிட்டோம்.
சாமி உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி, அதுவும் செத்து போச்சுன்னா நீ மட்டும் நீ போய் முள்ள தூக்கு மாட்டிக்கோ.
ஆ எனக்குலாம் தலையிட்டா? ஏய் போடா, நான் சாக மாட்டேன்.
மச்சான் மச்சான், சம்பளம் கொடுக்குற எஜமா குடும்பமே செத்துட்டு நம்ம ஏன் உயிரோட இருக்கணும்? ஏன் தனித்தனியா போய் சாகணும்? கும்பலா போலாம் வாங்க.
ஏய் போய் சாவுடா.
நீ வரலையா?
பெற்றெடுத்த தாய் தந்தையின் வார்த்தை கேட்காத பிள்ளைகள் இருந்தான்னு செத்தானடா,
ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா.
அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா.
சாப்பிட்டடா. என்ன
அப்பா, இது வரைக்கும் உலகத்துல அண்ணன் ஒரு பொருள் மேல கூட ஆசைப்பட்டதில்ல, இப்பொழுது ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டிருக்க.
ஆமா ஆ
என்ன தவறுன்ற அந்த உண்மை வந்து உங்ககிட்ட சொல்ற தெரியாம மறைச்சாதான் தவறு.
ஆமாங்க.
அண்ணன் காதுல சேர்த்து வைங்கப்பா.
ஆ எங்க பண்ண விடுறீங்க?
ரெக்கமெண்ட் பண்ணண்டா.
மொத்தம் தான் நீங்களே வச்சுன்னு பண்றீங்க.
எத்தனையே பண்ணுப்பா.
ஒரு நாள் கூட டீ விட மாட்டீங்க. ஆ இயர்லிசி சொல்ற மாதிரி.
இத சொல்றதுக்கு உங்ககிட்ட ஒப்படைச்சாங்க.
ஏய் இங்கிலீஷ் என்னங்க மாமா அப்படி சிரிக்கிறாரு?
இல்ல, இளவரசின்னு சொன்னா இளவ இர இரழ்ச்சின்னு சொல்றதுக்கு தான் உன்னை முன்ன.
அதாங்க இளவரசமா சொல்ற மாதிரி உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளைங்க. அது இது மாட்டீங்கன்னா என்னத்துக்கு ஆகுறது ஐயா? கடைசி நேரத்துல கொல்லி போறதுக்காக ஒரு பிள்ளை வேணுங்க. நடந்தது நடந்து போச்சு, நடக்காத ஆட்டோல போச்சு.
நீ எப்படிப்பா போற?
நான் வேலை போவேன் கம்முன்னுமா.
காத்துங்கிற பாரு அப்படியே போறதுக்கு.
அதனால அவர் விருப்பங்க, விட்டுருங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
என்னங்க பிள்ளையுடைய சந்தோஷம் தாங்க நம்முடைய சந்தோஷம்.
ஆ வச்சுக்கிட்டு குடும்பம் பார்த்து அவரு.
வாழ்க்கை அவன் கையிலங்க, அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
ஆ நாங்க எல்லாரும் ஒரே ஜமால சேர்ந்துட்டோம், நீ மட்டும் ஏன் தனி நிக்கிற?
டேய், ஒரு வீட்டில் இருக்கிற பிள்ளை கெட்டு போறதுக்கு காரணமா இந்த வீட்டில் உள்ளவங்க தான்.
ஆமா
நீங்கெல்லாம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணலாம் தான் அவன் ஏழைப்பட்ட பொண்ணை பார்த்துட்டு வந்துக்கிறான்.
சைலண்ட் சைலண்ட்.
ஏங்க வச்சுக்கிட்டு குடும்பம் போறது அவருங்க, நீ நம்ம
சரிப்பா.
சாமி நான் சொல்றேன்னா டெய்லியும் கோழிக்கறியா துண்ணு விடுறோம்.
ஜமால சேரு.
அதனால ஒரு நாளைக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு போடு, கல்யாண சோறுங்க ஏற்பாடு.
ஓ, கல்யாண சோறு உனக்கு சோறு, உனக்கு வீரா எல்லாமே வாங்கி தரப்பா, வருத்தப்படாதீங்க.
ஆமா ஆ பீரு ஆ அவ்வளவுதான். ஆ ஆமாங்க, பேர் வச்சுக்க முடியும்.
எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டீங்க. ஊரு குடினாலும் தான் ஊரோட ஒட்டு போன.
ஊரோட ஒத்து போயிரு, இல்ல வேற அத்து போயிருவேன்.
அதனால உங்களால கூட நானும் சேர்ந்துட்டேன். மகளே, கல்யாணத்துக்கு சம்மதம் தான்.
அப்பா, எங்க அப்பா
பட்ட ஜிலேபி தான்டா டேய்,
என்ன மச்சான், என்ன மச்சான், என்னடா எனக்கு மாட்டுறது சப்பு ஜிலேபி.
பட்ட பட்ட ஜிலேபி.
டேய், அந்த ஸ்ரீதேவி வீடு எங்க பாருங்க.
ஆ ஸ்ரீதேவி தானே எனக்கு தெரியும், நாங்க ஆடுறவா?
ஆமா.
இன்னும் வரவில்லையே. ஒரு வேளை என் தங்கச்சிக்கு ஆபத்து நடந்திருக்குமா? சரி,
வணக்கங்கண்ணா வணக்கங்கண்ணா, மை சாங்கின்னு கேளுங்கண்ணா, வளரல வளரலண்ணா, my feeling ஃபீலிங்குண்ணா.
யார் பண்ணீங்களா?
தம்பி இங்க யாரோ ஸ்ரீ தரனுக்கிறாங்களாமே, யாரு?
என்னப்பா நீ தர்ற இல்ல நீ ஆமா நான் தான்.
ஆ ஸ்ரீதரா? யாரு பட்னு போடுற? எந்த சேர்த்து பனின்னு தெரியல, அது காமிச்சிட்டு வர.
ஏழை போட்டோம்பா.
ஏழை பட்டன் தெரியல, அப்புறம் பார்த்தா செயலி என்ன வாழ்து? ஆ ஆ
இல்ல இல்ல
ஓப்பன் ஓப்பன்ரா,
மொத்தம் ஓபன் ஆயிடும் அப்புறம். ராஜா சரி விடு, சரி விடுப்பா, ஓபன் பண்ணியா.
என் தலையே ஓப்பன் தான். நீ சொல்லி தானே தெரியணும்.
டேய், இந்நாட்டு மன்னர் உன்னை தேடி வந்திருக்காரு. ஆமா,
மன்னரா ஒரு வார்த்தையில நான் வந்திருப்பேன்.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்க வரக்கூடாது.
ஏய் அது
ஏப்பா
ஊர்ல சீரியல் செட்டு போட்டு ரேடியா கட்டாங்கன்னா உடனே பை தூக்கின்னு குண்டாடு தூக்கின்னு கிளம்பிடுவோம்.
ஊர்ல ரேடியோ
எதுக்கு?
சோறு போடுமா?
டேய், அந்த தொழிலுக்கு போனோம் ரெண்டு பேரும் பொருத்தமான வேலை தான்டா.
இவர் வாங்கி விட்டு ட்ரெயினுக்கு வசூல் வாங்கி வந்துக்கிறாரா.
ஆமாண்டா.
ஏய், மன்னர் மன்னர் வந்திருக்காரு, வர்றாரு பார்.
டேய் எங்க இருக்காரு? மன்னர் வணக்கம் வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கை. ஸ்ரீதர் என்பது உனக்கு ஒரு தங்கை இருக்கிறாளமே,
ஆ, நான் தாங்க இருக்கிறார். ஆசை தங்கை, அன்பு தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை.
ஏய் ஏய் ஏய், யாரா? ஏய், தங்கச்சி இருக்குதா? தங்கச்சி இருக்குதா? அதானே விட்டுடணும்.
ஏம்பா ஆசையா வளர்த்தம்பா,
டேய், மன்னர் கேக்குற கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொல்லணும்.
விடுண்ணா விடுண்ணா விடுண்ணா.
அன்பு தங்கச்சி, பால் தங்கச்சி, நேர தங்கச்சி எல்லாம் பேசக்கூடாது.
இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சிப்பா, அன்பா வளர்த்த.
டேய், நீ எப்படின்னா வந்துமா மானாரியே விட்டு போறா தங்கச்சி. யாருக்கு நான் வந்து கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றா. அடங்க துபாகர், ஒரு நாட்டு மன்னர் இறங்கி வந்து பேசுற, ஓவரா
டென்ஷன் ஆகாத விடுண்ணா.
அண்ணா யார் இவரு?
பேசுகிற. யாரா?
அனைத்தை செய்யக்கூடிய அந்தரங்க காவலன்
ஆமா, ஏய், வேலைக்கார பையனா, வேலைக்கார பையனா, எந்த முடிவா இருந்தாலும் ஐயா என்ன கேட்டு தானே எடுப்பாரு.
வேலைக்கார பையனா? வேலைக்கார பையனா இவனை கோவம் பேசுறான்.
கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றா.
அடப்பாவிங்க. ஓ
உண்ணா உண்ணா உண்ணா
தங்கச்சி இருக்குதா இல்லையா?
இருக்குதுப்பா.
கோவப்படாத கோவப்படாத.
அதோட விடு. ஏய், கம்முடா.
கல்யாண சோறு போயிடணும் கம்மியாக.
யாருமா ஏடாவிடமா பேசுகிறான்?
வருங்கால சம்மந்தர் அவரு, ஏன்டா அவர்கிட்ட சண்டை போடுற?
ஆ, ஏ, பத்திரிக்கை அடிக்கிறது கூட துட்டு கிடையாது, அவனை போய் சமைச்சிருக்க.
என்ன செய்யுது?
ஆ, தேவைப்பட்ட தெரியல, கேட்கற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றா.
என்ன பாத்துக்குது?
எக்ஸ்ட்ரா பேச்சல பேசாத.
அப்படியா?
பத்து ஆயிரம் ரூபாய்க்கு நட்டுனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நச்சுக்க.
வாங்கி கொடுத்த பையன் எவ்வளவு கோவம் வந்துடா.
யாரா வாங்கி கொடுத்த பையன்?
ஏய் மன்னர்கிட்ட வாங்கி தோன்றுவேன்.
வாத்தா, நீ நான் வீட்டுல பொங்கி சாப்பிடுறியா? ஆமா, வே வேலை செய்யறா, கஷ்டப்படுறேன்டா.
ஏய் வாப்பா நீ.
அதான்டா.
வாத்தா, ஒண்ணுமே சும்மா இல்லடா.
ஏய் அண்ணா
ஏய்,
ஏய் அடச்சே, என்னடா வந்த இடத்துல?
மண்ண போல வந்துக்கிறான்.
சொல்லி வைங்க, கஷ்டப்படுறேன், நான் உங்ககிட்ட வாங்கி சாப்பிடுறேன்.
ஏன் என்னடா
வீணா சொல்றேன், லவுடிக்க போல்.
ஏய் நான் ஏழைப்பட்டவன்டா.
ஏய் ஏய், உங்க ஓட்ட முக்கா குத்தன உம்பு சேர்வ ஊத்து அப்படியே.
ஸ்ரீதர், ஸ்ரீதர் அமைதியா இருங்க நீங்க.
யாரு யாருவ?
ஐயோ விடுங்கப்பா.
பெண்ணு கேட்க நீங்க தான் வரணும், வரவே கூடாதீங்க.
ஏங்க, ஒரு தகுதி தர தர அவங்க வீட்டு வந்து கொண்டு
ஸ்ரீதர். உன்னுடைய தங்கை என்னுடைய மகன் எங்கேயோ பார்த்தாளம்மா.
அதனால
மணந்தால் அவளைத்தான் மணப்பேன், இல்லை என்றால் மரணத்தை தெருவில் என்று ஒத்த காலில் நிற்கிறாம்மா.
இன்னொரு காலில் பாட்டில் ஒரு கீசுக்குதான்.
அப்படியா? அதனால்
அதனால பெண் கேட்க வந்திருக்கிறம்மா.
மன்னர் மன்னவா, நீங்க யாரு நான் யாரு? விந்தையில விந்தை. நீங்க நாட்டு மன்னர், நான் யாரு?
ஏய் ஏய், யாரா என்ன விந்த சந்தனுங்கிறீங்க?
ஏழைப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவன்.
கேக்குற கேள்விக்கு போய்
சண்டை வேணாடா
ஏய் மன்னாதி மன்னர்டா, நான் ஏழைப்பட்டவன்டா.
சொல்றேனா? ஏய், ஏணி வச்சா எட்டாது, ஓத்தா ஏணி வச்சா எட்டலாம், லிப்ட்ல போடா. என்ன பேசுறா?
சண்டை வேணாடா சண்டை வேணாடா. எனக்கு வேற எங்கனா பிடிக்குது.
கம்யூனிட்டி அண்ணன் தானே நான் கீழே போடுறா. போடா. வர வர புத்தி அப்படியே மாறுது.
கம்முன்னு இருந்தா என்ன கல்யாண சோறு போயிடணும் கம்முன்னு.
மன்னர் மன்னவா, உனக்கு எனக்கு ஒத்துட்டு வருமா? நானும் ஏழைப்பட்ட குடும்பத்தில் பிறந்த.
என்ன நேரம் தெரியல உனக்கு. கல்யாணத்துக்கு சம்மந்தமா இல்லையா?
ஏம்பா அவர் யாரு? இந்நாட்டு மன்னர்.
டேய், அவர் பேச மாட்டார், நான் தானே பேசுவேன். கேக்குற கேள்வி பதில் சொல்றேன். கல்யாணத்துக்கு சம்மந்தமா இல்லையா?
வேலைக்காரன்.
டேய் வந்தா என்னடா பண்றீங்க?
இரு, இரு.
உங்க அம்மாடே உங்க தக்கிது வாயா மொத்த பலார் பலார் அடிப்பேன். நானே கல்யாணம் சொல்றதுக்காக எம்மா நாளா கம்முன்னு பாத்துக்கிட்டா டெய்லி போய் துணிங்கிற ஒரு நாளா பையன் துணிங்கிற பாக்கலாம்.
என்ன கனடா படத்துல வந்துக்கிறீங்க?
மொத்த கல்யாணம் என்னடா மொத்த
ஏறா ஏறா பார்க்கலாம்.
எல்லாமே என்ன பண்ணணும் தெரியாது.
நானாவது பரவாயில்லடே, பேசிக்கிட்டே இருப்பேன். என் தம்பி பொட்ட ரவுடி, பேட்ட ரவுடி.
ஏ கம்யூனிட்டி எவ்வளவு பொறுமையா பேசுகிறாரு, ஓரா பேசுகிறான்.
சாமான் என்ன சாமான் வந்துக்கிறேன்?
டேய் நான் நேரம் சரியில்லை பாத்துனேரு.
ஏய் ஏய், கல்யாணம்
வாங்குறீங்க ரெண்டு பேரும்?
அவன் கை தான் வாங்குவான்.
கல்யாணத்துக்கு சம்மந்தமா இல்லையா?
என் தங்கச்சி கேட்கணுமா?
அவன் சொல்லிட்டு போறா.
கூப்பிடுறா ஓரா.
ஏய் கூப்பிடுற.
ஏ தங்கச்சி, ஏமா இவ்வளவு நேரம் எங்கம்மா போயிருந்த?
அண்ணா, இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா, அம்மனுடைய ஆலயத்துல சுண்டல் தலை விலை கொடுத்தாங்க.
ஆ ஆ
ஐயா
வாங்கி சாப்பிட்டு உன்ன
அப்பா, இது சுண்டல் ஃபேமிலி போலுக்குது.
இன்னைக்கு அம்மன் கோயிலுக்கு இப்போ வெள்ளிக்கிழமை அங்கே போடுவாங்க.
ஆமா
சனிக்கிழமை பகவான் கோயிலுக்கு போ, ஞாயிற்றுக்கிழமை பாபா கோயிலுக்கு போ, திங்கக்கிழமை பச்சைமா கோயிலுக்கு போ. இந்த மாதிரியே ஊர் ஊரா போய் துண்ணூறு வீட்டுல ஆடு பத்து வைக்காதீங்க.
ஆமா, நாங்க எங்க சோறு போடுறாங்களோன்னு குண்டாடுத்துக்கு தெரியும்.
வேற கிடையாது போ.
நினைத்துப்பார் அண்ணா.
ஆ
என்னம்மா ஏன் தெரியுமா எடுத்த?
அடுத்த காரணா சொல்லுங்கண்ணா.
இந்நாட்டு மன்னரை நம்ம வீட்டு தேடி வந்தாரு.
ஐயோ,
ஐயோ ஐயோ, என்னவோ ஆகி போச்சுடா டேய்.
என்னம்மா என்னம்மா?
என்னவோ பண்ணிட்டுக்கிறான்டா.
ஏதா பொன்பொருள் களவாடி விட்டீர்களா?
யாரு சாப்பாட்டுக்கு வழியிலன்னு பார்த்தா இது திட்டு குடும்பம் போலுக்குதுரோ.
ஏய்
ஏய், யாரை பார்த்து சொல்ற?
திறமசாலி குடும்பம்.
ஏய், நீ தான் சொல்லுமா?
இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே.
ஏய் வராக்காத ஆம்பளை மேல
ஒரு அண்ணனை பார்த்து சொல்ல வேண்டிய
போடா.
மனுஷன் மாதிரி இல்லை நம்ம.
சொல்லாது.
ஒரே ஏழை வாசனை அடிக்குது, என்ன போடா.
ஆ?
ஐயோ என்னமா போராட்டம்.
என்னடா அண்ணா வார பாலகர்களே.
ஏய் தள்ளி நின்றா, ஏழை வாசனை குப்பியில் வந்து போடாட்டா.
ஆம்பளை நின்னுங்கிற மேல வந்து ஓராசி
கேட்டியா?
ஆமா அண்ணா சொல்லுங்கண்ணா.
டக்குன்னு மனுஷன் மாதிரி எதனா பண்றீங்க.
இந்நாட்டு இளவரசர் உன்னை எங்கேயோ பார்த்தாராமா?
என்ன இளவரசர் எதை பார்த்தாரா?
ஆமா.
நான் அவரை பார்த்ததே இல்லை அண்ணா.
கடவுளே
சூதுவாது அறியாத சூரிய நாராயணா, வெங்கடேச பெருமாளே, விநாயக பெருமானே, முருகா, கண்டா கடம்பா, கதிர்வேலா, கன்னியம்மா தாயே, பொன்னியம்மா தாயே, செல்லியம்மா தாயே, நீங்களா கோயில்ல தான் இருக்கிறீங்களா? இல்ல லீவ் போட்டு கொளுத்து வேலைக்கு போட்டீங்களா தெரியலையே. ஆயிரம் ரூபாய்க்கு நடினா ரெண்டாயிரம் ரூபாய் நடிக்குது. சீதுரு உன் தங்கச்சி சூப்பரு.
ஏய், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் என் தங்கச்சி அழகுடா.
ஆ, அதனால தான்டா எங்க வீட்டு மாப்பிள்ளைங்க வந்து வீட்டுக்கிறான் காடி பாடியில.
அவன் வந்து
ஐயோ என்ன பண்றது, வேணா கூட கேட்கலையே.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
என்னம்மா, மணந்தால் உன்னைத்தான் மணப்பேன், இல்லை என்றார் மரணத்தை விட்டு விடு சொல்லிட்டாராமா.
அண்ணா
பேக் பேக் தூக்குமா, இன்னும் கொஞ்சம் தூக்கு, போதும் போதும், லைட்டுக்கா போதும்.
ஏமா
மனந்தால் என்னை மனப்பே இல்லை என்ற மரணத்தை அடி சென்று விடுவிடு என்று உரைத்து விட்டார் அண்ணா.
பார்த்தீர்களா கோபால், பார்த்தீர்களா கோபால்?
ஏய்,
இளவரசர் மணந்தால் என்னைத்தான் மணப்பேன், இல்லை என்றால் தன்னுடைய உயிரியே விட்டு விடுவேன் என்று உரைத்து விட்டார் கோபால்.
போடுமா அவனை, போடு அவனை, போடு அவனை,
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ரோஜா நாடகம் என்ற ஆசிரியர்.
போடு போடு.
ஏ வாதியார் உளவைடா.
எங்க தந்தடிக்கிற பேர் பாட்டு மாத்துட்டாங்க.
அண்ணா மனந்தால் என்னை மனமே இல்லை.
என்னம்மா?
கோபால என்ன சனத்தை மாரி பார்த்துக்கிறியா?
மூத்த புள்ளு வாட்டில நான் பம்பரம் ஓட்டட்டுமா?
அண்ணா, கடலுக்கு கப்பல் அழகு, உன் தங்கச்சிக்கு தொப்புள் தான்.
தம்பி, கடலுக்கு கப்பல் அழகு.
தூக்கி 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 போட்டான்.
கோபாலே கோபாலே சும்மாக்கரெல்லாம் தடவுறான்டா கோபாலே.
என் தங்கச்சாது
என்கிட்ட மைக்கு குத்திட்டீங்களாடா? நான் மட்டும் பிரிவு கொடுக்கலையாடா?
என் தங்கச்சி தொடாத.
தொட்டால்
தொடாமல் ஆபரேட்டர் அவங்க அம்மா அம்மா
காரணமே நீ தானே.
அண்ணா
என்ன கேள்வி பண்றானுங்க அவனுங்க?
எங்கடா பேச விடுறாடா?
அழுகின்றேனா சிரிக்கின்றேனா என்று எனக்கே தெரியவில்லை கோபால். ரொம்ப முக்கியம்டா பேசுறாப்பா.
அண்ணா, மனதால் என்னத்தா மனத்தை இல்லை என்றால் மரணத்தோடு சென்று விடுவான் என்று உரைத்து விட்டாரா?
என்னம்மா? உண்மைதான்.
வாயில
எனக்காக உயிரை விட துணிந்தவரை நானே மனதில் கொள்கிறேன்.
அப்படியா?
ஆமா
பார்த்தீர்களா கோபால், பார்த்தீர்களா? தன்னால் ஒரு உயிர் போய்விட போகுதே என்ற காரணத்திற்காக இளவரசரை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் என்று உரைத்து விட்டார் கோபால். கோபால், கோபால், உன் தங்கை இல்லை என்றால் நாங்கள் ஒரு ஏழு பேர் இருந்து விடுவோம் கோபால்.
ஏழு பேரா?
சற்று நேரம் அனுப்பி வைக்கிறீர்களா?
என் தங்கச்சி இல்லைன்னா ஏழு பேர் சாக போறீங்க.
ஆமாம் கோபால், அதில் ஒரு ஆள் நீயும் கோபால். தங்கச்சி இல்லை என்றால் அண்ணன் நீ சாக மாட்டாயா?
நான் என்ன டவுன் வண்டியா நானும் வர்றவங்க போறவங்க ஏறதுக்கு?
என்ன கோபால் டவுன் பஸ் இந்தியா?
ஸ்ரீதர் அண்ணா, வருங்கால மாமனார் மாமியார்
என்னம்மா?
வந்துக்கிறாங்கம்மா.
மாமா மனதார மருமகன்.
வாழ்க மருமகளே, வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் மாமி.
நல்லா இருமா, நல்லா இரு.
கொஞ்சம் காமி,
எதுக்காமி
அன்பு அன்பு காமி. ஆ சொல்லுக்கா.
படம் யாரா இருக்கா?
பாண்டிச்சேரியில் இருக்கிற பெரிய அக்கா மாதிரி இருக்கிற
செஞ்சு போடுவோம் அப்படியே.
ஒரு சித்தி
யார் சித்தி?
என்ன பெரியமா? ஏ எப்படி சொன்னாலும் வேணான்ற.
டேய்
ஆ சிச்சி கடபடி அம்மா நீ.
டேய், பத்தியாடா?
ஆ மகாலட்சுமிடா.
மகாலட்சுமி போல இருக்கப்பா.
ஆ மகாலட்சுமியா ஒரு ரெண்டு நாள் அமுச்சு வச்சிருந்தானே.
ஆ ஆமாடா. டேய் ஏண்டா
ஏண்டா
ஓ, மகாலட்சுமி வந்தா கூரையை பிரிச்சுட்டு கொட்டுவாங்கல்ல, எங்களது கூரை வீடு எல்லாம் ஓட்ட ஓட்ட ஆகுது. ராவல் ஆட்டாட்டு பகல்ல பார்த்தீங்கன்னா சூரிய தரோம்.
நாளைக்கு போய் மெலாந்தச்சு படு.
அம்மா மகாலட்சுமி மாரி இருக்கிறாங்க, அமுச்சு வச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் வச்சுன்னு அனுப்புறேன்.
ஏ பூவே,
எல்லார் வீட்லயும் செல்வம் பெருகட்டும்.
ம், அதுக்கு தான் உன்னை கூப்பிடுறேன் நான்.
ம்
பூவே, என் மருமகனடா, என் மகளா இருப்ப.
அம்மா மோ, உன் மகளா உன் மருமகன் வந்தா கூறி பிரிச்சுட்டு தான் கொட்டும்.
ஆ ஆமா.
ஆமா,
உன் பொண்ணு வந்துச்சுன்னா தூக்கிட்டு தான் கூட்டிட்டு வரும்.
அப்புறம் வீடு நாரி நடக்கும்.
ஒருத்தா நாத்தடிச்சு கிடக்கும்.
அம்மா என்னம்மா?
யாருமா இவங்க?
அண்ணிமா உனக்கு?
என் அண்ணி.
ஆ.
எனக்கு மதனி அண்ணி, என்ன வாழ்த்துங்க அண்ணி.
என்னதான் கேளாண்டி போத்திய
அண்ணி ரொம்ப
என்னயா
என்னடி நீ தான் அழகா இருக்க.
அழகா இருக்கீங்க. நிஜமாவா?
ஆமாண்டி.
அண்ணி அண்ணி அண்ணி, உன் ஸ்கின்னுக்கு என்ன யூஸ் பண்றீங்க?
என்னம்மா?
ஒன்னொன்று சோ இல்ல
அட பாவி டேய், அதுவாடா போடுவாங்க.
கந்த விலாஸ் விபூதி ஆமாண்டி.
ரொம்ப நைஸா இருக்கு அண்ணி. அப்படியா?
நீ என்ன யூஸ் பண்ற?
முட்டை சாம்பல்.
ஐயா
மீன் வியாபாரம் பண்றேன்
அம்மா பெறால் எடுக்குது.
அண்ணி.
பார்த்தா குடல உருவலான்னு பாக்குது, உருவல.
நான் கஸ்தூரி மஞ்சள் கஸ்தூரி
ஆ, கஸ்தூரி மஞ்சளா?
நோ
கஸ்தூரி மஞ்சள் போடுறேன் அண்ணி.
ஏய், அதெல்லாம்
அதாண்டி அழகா இருக்க.
ஏ விடு.
வேணாம்.
ஆ,
அம்மா அவு பாய் போட்டு நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
அண்ணி அண்ணி அண்ணி, உங்ககிட்ட ஒண்ணு கேட்டா மறக்காம சொல்வீங்களா?
என்னடி? என்னம்மா?
அண்ணி, அத ஓரமா ஓரம் கட்டுறவர் யாரு?
ஓ, யார் இவரா?